இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 10 உலக தலைவர்கள், பல்வேறு நாடுகளுடைய தலைவர்கள் இந்தியாவிற்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். மோடி அவர்கள் 4 முறை வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் உலக தலைவர்களுடைய தலைமையில் நடக்கக்கூடிய பல்வேறு கூட்டங்களில் மோடி அவர்கள் கலந்து கொள்வதை தவிர்த்திருக்கிறார். பொதுவாக அதற்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, உலகத்தில் எந்த கூட்டம் நடந்தாலும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி போய் நிற்கக்கூடிய ஆள் நம்ம ஆள். அதை இங்கே இருக்கக்கூடிய RSS சமூக ஊடகங்களில் எப்படியெல்லாம் ப்ரொமோட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் கடந்த ஒரு வருடங்களில் உலக தலைவர்கள் கூடுகின்ற இப்போ ஏசியான் மாதிரியான மிக முக்கியமான நிகழ்வுகளில் மோடி கலந்து கொள்ளவில்லை. இப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சில ஊடகங்கள், உலக ஊடகங்கள், ஏன் மோடி இந்த மாதிரியான உலக நிகழ்வுகளில் கலந்துக்கிறது இல்லை அப்படிங்கிற கேள்வி அவங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விக்கு ஏன் மோடி தொடர்ந்து கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற கேள்வியும் கூடுதலாக முன்வைக்கிறார்கள். இப்போ நம்ம சில செய்திகள் சொல்ல வேண்டியது இருக்கு. மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய பெருமை உலக அளவில் அது ரொம்ப ரொம்ப கீழ நிலைக்கு போயிருக்கு. இப்போ வெளியுறவுத்துறையாகட்டும் அல்லது இந்திய பொருளாதாரத்தை கையாளக்கூடிய துறையாகட்டும், இந்த ரெண்டு துறைகளுமே ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. இப்போ நீங்கள் சமீபத்தில் நடந்த சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். இந்தியாவினுடைய ஐடி துறையில் கடந்த 4 மாதங்களில் மட்டும் பல லட்சம் இளைஞர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில் இறால் பண்ணைகள், இறால் பண்ணை முதலாளிகள் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாமே என்னன்னா அப்படியே கெட்டி கிடக்கு. அதை கொண்டு செல்வதற்கு வழி இல்லை. அது எல்லாமே கெட்டி கிடந்து அழுகி போகிறது தான், வேற வழி இல்லை. அதனால் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், இல்லாட்டா என்னுடைய ஆட்சியே நீடிக்குமா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சந்திரபாபு நாயுடு மோடியை பார்த்து முறையிட்ட நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம். இது மட்டுமல்ல, நீங்கள் கடந்த 6 மாத காலமாக குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவுக்குள்ள சுத்தமாக வரல. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மோடி என்ன சொன்னார்? தீபாவளி அன்னைக்கு கார் புக்கிங்கெல்லாம் GST எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம், சீர்திருத்தம் கொண்டு வந்ததுக்கப்புறம் கார் புக்கிங்கெல்லாம் 5 லட்சம் அதிகமாக நடந்தது அப்படின்னு. உண்மையில் என்ன நடந்தது என்றால், பல லட்சம் கார்கள் வாங்கக்கூடிய இடத்துல அது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியில் இருந்தது, பெரும் வீழ்ச்சியில் இருந்தது. 5 லட்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா அதில் பாதாளத்திலிருந்து ஒரு சின்ன ஸ்டெப் வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த 5 லட்சத்தை மட்டும் கோட் பண்ணி பேசுகிறாங்க. மொத்தத்தில் அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி போயிருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குஜராத்திகள் மோடியின் மீது கடும் கோபத்தில் இருக்காங்க, பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அமெரிக்கா கொண்டு வந்திருக்கக்கூடிய சில நடவடிக்கைகளால் மிகப்பெரிய அளவில் யார் பாதிப்புக்குள்ளாக போறாங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குஜராத்திகள் என்பதாக சொல்லப்படுகிறது.
இப்போ டோட்டலாகவே மோடியினுடைய அந்த இதுவரைக்கும் கட்டி அமைக்கப்பட்ட பிம்பம் வந்து முழுமையாக உடஞ்சு போகுது. இப்போ அதுக்காக இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த உடனேயே ஜெய்சங்கரையும் நிர்மலா சீதாராமனையும் உடனடியாக ராஜினாமா செய்யவிருக்கிறார்கள் என்பதுதான் தகவல். எப்பவுமே நமக்கு தெரியும், எல்லாவற்றுக்கும் காரணகர்த்தாக்களாக இருக்கக்கூடிய மோடி ஆகட்டும், அமித்ஷா ஆகட்டும், RSS ஆகட்டும், இவங்கெல்லாம் எப்பவுமே சேஃபாக இருந்துப்பாங்க. 2-3 பேரை காரணம் காட்டி அவர்களை பதவி விலகச் செய்வதும் அவர்களை பதவியிலிருந்து தூக்குவதன் மூலமாக தங்களை வந்து காப்பாற்றிக்கிறது. இது வந்து கடந்த 11 வருடங்களாக மோடி செஞ்சுட்டு வர்றாரு அப்படிங்கிறத நமக்கு நல்லா பார்க்கலாம். இப்போ வெளியுறவு தொழில் கொள்கையாகட்டும், இந்தியாவுடைய பொருளாதாரத்தை கையாள்வதிலாகட்டும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருப்பதன் மூலமாக உலக அளவில் இந்தியாவினுடைய புகழ் வந்து பெருமளவில் மங்கி போயிருச்சு. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இப்போ பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய நம்முடைய பக்கத்து அண்டை நாடுகளுக்கு உலக நாடுகள் போட்டி போட்டு கொண்டு உதவிகள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். மோடி வர்றது வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா எல்லா நாடுகளுமே பாகிஸ்தானை எதிர்த்திருக்கிறது இல்லையா? ஆனால் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பாகிஸ்தானை போட்டி போட்டுக்கொண்டு உதவக்கூடிய நாடுகளுடைய பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. இது வந்து நடக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய சிக்கலை நம்முடைய நாடு சந்திப்பதற்கு மிக முக்கியமான காரணம் மோடியும் அமித்ஷாவும். அவர்கள் எப்படி காரணமாக இருக்கிறாங்கன்னு சொல்றேன். இப்போ சமூக ஊடகங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் உலகத்திலேயே அதிகமான பேர் சமூக ஊடகங்களை கையாள்வதில் மிக முக்கியமான இடத்துல இந்தியா இருக்கு. இந்த சமூக ஊடகங்களின் வழியாக மிகப்பெரிய அளவிலான வெறுப்பு அரசியலை தொடர்ந்து செய்து கொண்டிருந்ததனுடைய விளைவு இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சகோதரர்கள் மிகப்பெரிய அளவில் சங்க பரிவாரங்களால், RSS சங்க பரிவாரங்களால் துன்புறுத்தலுக்குள்ளாக்கப்பட்டது. இப்போ நேத்தை கூட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் பீகாரில் இப்போ மோடி தோக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஏறத்தாழ உறுதி தான். ஆனால் அங்கே வந்து இவனுங்க கடந்த ஆட்சி காலங்களில் அங்கிருந்த இந்து மக்களிடமும் முஸ்லீம் மக்களிடமும் அதிகமான வெறுப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அது கண்கூடாக பார்க்க முடிகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்திலையும் அது பெருமளவில் செய்ய முடிந்திருக்கிறது சங்கபரிவார கும்பலால். அங்கே இருக்கக்கூடிய RSS காரன் எல்லாமே அதுவரையிலும் நிலை வந்திருந்த ஒற்றுமையை இல்லாமல் ஆக்குவதற்கான திட்டத்தை சரியாக பயன்படுத்தி அதை கனக்கச்சிதமாக முடித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை கண்கூடாக பார்த்த பல பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ இது ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்தியாவில் ஏன் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் வரல? இந்தியா அப்படிங்கிற நாட்டில் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பதட்டமான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிலைமை நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ மணிப்பூரத்தெல்லாம் நம்ம ஏறலாம் நிறைய பேசியிருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் இன்னைக்கு வந்திருக்குங்க ஒரு செய்தி, ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இங்கே தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க, பெண்கள் ஆயுதம் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு. இங்கே தமிழிசை சவுந்தரராஜன் இங்கே வடை சுட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் என்ன நடந்துட்டு இருக்கு பாருங்க. இதே கர்நாடகாவில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய நேரத்தில் அங்கே அதே மாதிரி பிரச்சனையை உருவாக்குனதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் அங்கிருந்து வெளியே கிளம்புறாங்க.
இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கான ஒரு சூழல் இல்லை அப்படிங்கிற ஒரு பொது பிம்பம் பெரிய அளவில் கட்டமைக்கப்படுகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் RSS சங்கபரிவார கும்பலுடைய வெறுப்பு அரசியல். அது உலக அளவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அடுத்ததாக ட்ரம்புக்கும் மோடிக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு வார். அதற்கு காரணம் நமக்கு தெரியும். ட்ரம்பை வந்து மோடி வந்து ட்ரம்பை விட பெரிய ஆள் அப்படின்னு RSS காரணங்க கட்டமைக்க நினைத்த ஒரு பிம்பம் அது அவர்களுக்கு எதிராகவே இன்னைக்கு போயிடுச்சு. இதெல்லாம் சேர்ந்து டோட்டலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வரையிலும், அதாவது 2014ற்கு முன்பிருந்த நம்முடைய இந்திய நாட்டினுடைய பெருமையை மோடியும் சங்கபரிவார கும்பலும் சேர்ந்து சுக்கு நூறாக உடைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நீங்கள் மோடியும் இன்றைக்கு பாஜகவும் சேர்ந்து உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய டேமேஜை அதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு 20-30 வருடங்கள் ஆகுங்க. அந்த அளவுக்கு டோட்டலாக இந்திய பொருளாதாரத்தை கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கரையும் ராஜினாமா செய்ய சொல்வதன் மூலமாக தங்களை மீண்டும் விஸ்வகுருவாக மாற்றுவதற்கான அந்த தந்திரத்தில் மோடி இருக்காரு. ஆனால் அதெல்லாம் இனி எடுபட போகிறதில்லை அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.